வன்முறை என்பது இன்றைய இளைய தலைமுறையினரிடையே சர்வ சாதாரணமாக பழக்கமாக மாறிவிட்டதாக பூம்பொழில் பாவையர் உலகம் அமைப்பின் நிறுவனர் ரேவதி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னை கிண்டி உயர் சிறப்பு மருத்துவமனையில் மருத்துவரை கத்தியால் குத்திய இளைஞர் உணர்ச்சி வசப்பட்டு செய்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த விவகாரத்தில் மருத்துவர் தனது தாய்க்கு ஒழுங்காக சிகிச்சை அளிக்காமல் அவதூறாக பேசியதாகவும் மரியாதை குறைவாக நடத்தியதாகவும் இளைஞர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டாலும், மருத்துவருக்கு ஆதரவாக அனைத்து மருத்துவர்களும் ஒன்று சேர்ந்து போராடுகின்றனர். ஆனால் தனது தாய்க்கு சிகிச்சை வழங்க கோரிய இளைஞரை பொதுமக்கள் யாருமே கண்டுகொள்ளவில்லை என்பது நமக்கு பெரிய பாதிப்பாகத்தான் தெரிவதாக கூறினார். மேலும் இது போன்ற சம்பவங்களில் இளைஞர்கள் ஈடுபடுவதற்கு போதைப் பொருட்களும் ஒரு வகையில் காரணமாக இருக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்தார்.
ராதாகிருஷ்ணன், பூம்பொழில் பாவையர் உலகன்ற ஒரு பெண்கள் அமைப்பு நடத்திட்டுருக்கேன். அதில் தினைக்கும் நான் ஒரு அன்றாடம் நடக்கும் செய்தித்தாளில் வர்ற முக்கியமான விஷயங்களை பற்றி, இல்லை நம்ம மனசை பாதித்த விஷயங்கள், இல்லது நாம் திருத்தி கொள்ள வேண்டிய விஷயங்கள், அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்றைய தகவலுங்கிற இதில் பதிவிடுவேன் என்னுடைய குழுவில். அதை மாதிரி இன்றைக்கி என் மனசை பாதித்தது என்னென்னா, நேற்று எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஒரு பையன் வந்து டாக்டரை குத்திட்டு அவனும் ஜெயிலுக்கு போய் டாக்டரும் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கிற செய்தி வந்து என் மனசை பாதிச்சுது. என்ன இன்றைக்கி நடந்துகிட்ருக்குனாக்கா, பொதுவாக இன்றைக்கி வெளி உலகத்தில் நடக்கிற எந்த ஒரு விஷயங்களுமே யாருமே கண்டுக்கிறது இல்லை, அன்னாட நிகழ்வு மாதிரி கடந்து போயிடுறாங்க. கடந்து போடும்போது இந்த மாதிரி அபூர்வமாக ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும்போது அது ஒரு குடும்பத்தை பாதிக்குது, இல்லை ஒரு சமூகத்தை பாதிக்குது, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களில் பாதிப்பு ஏற்பட்டுருது. அதுக்காக தான் இன்றைக்கி இதை பற்றி நான் என்னுடைய குழுவில் தகவல் வெளி வெளிப்படுத்தினேன். அது வந்து உங்களோட நான் இன்றைக்கி பகிர்ந்துக்கிறேன். என்னென்னா, இன்றைக்கி இளைய தலைமுறைகள் வந்து பொதுவாக வன்முறைங்கிறது இளைய தலைமுறைக்கு ரொம்ப சகஜமாக மாறி போயிடுச்சு. எதுக்காக வன்முறை கையில் எடுக்கணும், ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு உணர்வு இல்லையா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ப பையன் விஷயத்துக்காக சொல்லலை, இந்த பையன் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பண்ணியிருக்கான், அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் உணர்ச்சி வசப்படுறதும் எதுக்காக, அந் அந்த காலத்தில் வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருக்கும்போது எவ்வளோ நம்மளுடைய முன்னோர்கள்லாம் அடி உதன் பட்டும் அவங்களுடைய உணர்வுகளை அகிம்சை வழியில் தான் வெளிப்படுத்துனாங்களே தவிர வன்முறையை யாரும் வெளியில் கொண்டு வரல. அந்த மாதிரி இந்த பையனுடைய தாய்க்கு ஒரு இதுன்னும் போது அவனுக்கு மட்டும் இல்லை, நமக்குமே அது பெரிய பாதிப்பாக தான் தெரியுது. அந்த விஷயத்தை நம்ம குறைச்சே மதிப்பிட முடியாது. ஆனாலும் ஒரு டாக்டரை கொண்டு போய் கத்தியால் குத்துறதுங்கிறது அது வந்து ஒரு வன்முறைக்கு ஈடு தானே, அது வேண்டாம். ஒரு உயிருக்கு உயிரை எடுக்கிறது நம்ம சரின்னு சொல்லுவோமா? அது சரின்னே சொல்லக்கூடாது, தேவையில்லாத விஷயம். ஆனால் அங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது டாக்டர் வந்து எங்கள் அம்மாவுக்கு சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலை, அவதூறாக பேசினார், எங்கள் அம்மா மரியாதை குறைவாக நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த விஷயத்தில் வந்து இன்றைக்கி டாக்டருங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து போராடுறாங்க. ஆனால் இந்த பையன் விஷயத்தில் பொதுமக்கள் யாருமே அதை கண்டுக்கலைங்கிறது ஒரு பெரிய நமக்கு பாதிப்பாக தான் இருந்தது. நான் என் வாழ்க்கையில் நடந்ததே சொல்கிறேன். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இருந்த ஊரில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தவிர வெளியார் ஆஸ்பத்திரி கிடையாது. அங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அந்த மாதிரி போகும்போது என் பொண்ணையே அங்கே இந்த மாதிரி ஒரு டாக்டருடைய அலட்சியத்தினால என் பொண்ணுடைய உயிரே போச்சு. ரெண்டே கால் வயசு என் குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணாதனால குழந்தைக்கு உயிரே போச்சு. அந்த எங்கள் வீட்டுக்கார் இன்ஜினியரு, அவர் டாக்டரு. ஆனால் கூப்பிட்டு பேசும்போது எங்கள் வீட்டுக்கார் இன்ஜினியராக இருந்தால் கூட, நீ போய் யாராவது ரத்தம் கொடுக்குறவன் இருந்தால் கூட்டிகிட்டு வா, நீ என்ன பண்ண இத்தனை நாளைக்கு, எதனால் இது வந்தது, என்னமோ நம்மளை ஆடு மாடு பேசுகிற மாதிரி பேசினார், விலங்கினங்களை நம்மளை சொல்கிற மாதிரி ஒரு அகரிணையில் இப்போ தான் பேசினார். அது நமக்கே அன்றைக்கி அவ்வளோ பாதிப்பாக இருந்தது. குழந்தை உயிரும் போச்சு. ஆனால் அன்றைக்கெல்லாம் எங்களுக்காக பெருசாக அதெல்லாம் எதுக்காகவும் போராட முடியல, போராடக்கூடிய சக்தியும் எங்களுக்கு அன்றைக்கி இல்லை. ஆனால் இன்றைக்கி இது இருக்கும்போது இந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. ஒரு டாக்டருங்களுக்குள்ளே இருக்கிற ஒத்துமை பொதுமக்களுக்குள்ளே ஏன் உடனே வரமாட்டேங்குது, ஏன் இதுக்காக குரல் கொடுங்க? யாரையும் போராட சொல்லலை, நம்ம வன்முறையை கையில் எடுக்க சொல்லலை. ஆனால் தங்களோட உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற மாதிரி யாராவது குரல் கொடுக்கணும்ல. ஒருத்தருமே குரல் கொடுக்காம அந்த பையனை நிர்கதியாக விடுறாங்க. அந்த பையன் அவனே சொல்லிட்டான், என்னுடைய செயலுக்கு வந்து எந்த தண்டனை வேணாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டான். அதனால் அதை பற்றிலாம் நம்ம பேச வரல, விமர்சனம் பண்ண வரல. ஆனால் இன்றைக்கி இளைய தலைமுறையில் சில பேர் தடிகட்டு போகிறதுக்கு இந்த போதைப் பொருள்லாம் நடமாடுதுன்றாங்க. அதனுடைய பாதிப்புகளாகவும் இதெல்லாம் இருக்கலாம். வன்முறைங்கிறது இன்றைக்கி வன்முறை கலாச்சாரங்கிறது சகஜமாக பரவி போயிடுச்சு. அதை நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனாலும் நம்ம வந்து ஒரு டாக்டர் வந்து அஞ்சு வருஷம் படிக்கிறாருன்னா நாங்கள் இன்ஜினியர்லேயும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படிச்சுட்டு தான் வெளில வரோம். ஆனால் அவங்க நமக்கு வந்து ஒரு வியாதின்னு நம்ம வெளியே ஒரு எந்த தனியார் துறையாக இருந்தாலும் கவர்மெண்ட்டில் இருந்தாலும் நம்ம போயிட்டு உக்காந்துட்டோம்னா நமக்கு வந்து நீ வா போதான். அங்கே வந்து ஒரு மரியாதை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது, அனுசரணையும் எதிர்பார்க்கவே முடியாது. சில டாக்டர்கள் இருக்காங்க, அவங்க நல்லத்தனமாக பேசுறதுலேயே நம்மளுக்கு வியாதி குணமாயிடும். அதை மாதிரி இருக்கவங்க விதிவிலக்கான டாக்டர்கள் தான். ஆனால் பெரும்பாலும் விதி என்னவாக இருக்குதுனாக்கா, பெரும்பாலும் டாக்டர்கள் நம்மளை மரியாதை கெட்டத்தனமாக நடத்துறது. அதுவும் இன்றைக்கி ஒரு புது கலாச்சாரம் வந்திருக்கு பாருங்கள். போனோடனே உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸுக்குன்னா ஒரு பில்லு, தனியார்னால் ஒரு பில்லு, இன்சூரன்ஸ்னால் நம்மளை ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் கொண்டு விடுறதே கிடையாது. இல்லாததுக்கெல்லாம் கொண்டு வந்து ஸ்கேனை பண்ணுங்கள், அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு நம்மள்ட்ட எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ நம்மளும் உயிருக்கு பயந்து எல்லா விதமான விஷயங்களும் செய்ய முடியுது. ஆனால் எல்லாத்தையும் பார்த்தாலுமே நம்ம அமைதி காக்கிறது எதனால்? அடுத்த தடவை போனால் நம்ம இந்த மாதிரி பேசிட்டோன்னா பாதிப்பு வந்துருமோ, நெருப்புனாலே சுட்டுடுங்கிறாங்க. நெருப்புனா சுடும் தெரிஞ்சு தான் நான் இன்றைக்கி இதை பேசுகிறேன். ஏன்னா எத்தனை நாள் வாயை மூடிட்டே இருக்க முடியும்? அதுவும் தவிர பெண்கள் அமைப்பு குழுன்னு இருக்கும்போது பொது விஷயங்களை பேசி பெண்களுக்காக நான் தினைக்கும் ஒரு பதிவு போடுவேன். இல்லை என்னால் முடிஞ்சால் ஒரு யூடியூப்பில் ஒரு பதிவு போடுவேன். அந்த மாதிரி விஷயந்தான் இந்த மாதிரி மனசை பாதித்ததில்.
பொதுமக்கள் என்றைக்குமே நமக்கு எதிராக ஒரு காரியம் நடக்குதுன்னா ஒரு பாதிப்புக்கு உண்டானவங்களுக்கு குரல் கொடுங்க. அது டாக்டர் பாதிப்பாக இருக்கா அவருக்கு குரல் கொடுங்க, இல்லை பையனுக்கு பாதிப்பாக அதுக்கு குரல் கொடுங்க. நீங்கள் இன்னாருக்கு தான் குரல் கொடுக்கணுங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரல. யார் பாதித்தாங்களோ அவங்களுக்கு பாதிப்புக்கு உண்டானவங்களுக்கு குரல் கொடுத்து நாம் ஒத்துமையாக இருக்கிறதுங்கிறது நம்ம சமுதாயத்தில் மிகவும் தேவைங்கிறத உங்களை உங்கள் அனைவருக்கும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரசு துறைகளிலும் மருத்துவ துறைகளிலும் இருப்பவர்கள் பொதுமக்களை மரியாதை குறைவாக நடத்துவது வாடிக்கையாகி விட்டது என்றும், விதிவிலக்காக சிலர் மட்டுமே மரியாதையாக நடத்துகின்றனர். அவர்கள் பேசுவதிலேயே நமது வியாதி பாதி குணமாகிவிடும் என்றும் ரேவதி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். தங்களில் ஒருவருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது எனில் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும். அதேபோல் வன்முறை என்றுமே தீர்வாகாது என்று அவர் கேட்டுக்கொண்டார்.